சாதாரண ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போனால் கூட ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்ட கூட நம்ம இப்படி பிஹேவ் பண்ண மாட்டோம். ஆனால் கான்ஸ்டியூஷனல் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டெமோக்ராட்டிக் உடைய 3 பில்லரில் ஜுடிஷியரியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் மேலே வந்து காலணி வீசக்கூடிய அளவுக்கு இவருக்கு துணிச்சலை கொடுத்தது எது அப்படின்னா, அப்போ எந்த அளவுக்கு இந்தியா வந்து ஒரு சனாதன கருத்தியலுக்கு வந்து ஆட்பட்டிருக்கு அப்படின்றது இந்த நிகழ்வு நம்மளுக்கு காட்டுது. புரட்சியாளர் ambedkar கொள்கையை வந்து உயர்த்தி பிடிக்கக்கூடிய இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை வந்து தூக்கி பிடிக்கிறார். இது இவங்களுக்கு வைத்தறிச்சல் கொடுக்குது. இப்போ இவனை வந்து தண்டிக்கணும், இவன் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது நம்ம வந்து கோரிக்கையா வைக்கிறோம். ஆனா ரொம்ப ஃப்ரீ ஹேண்டா வெளியில வந்து என்ன ஒரு கருத்தை சொல்றாங்கன்னா, கடவுள் தான் எனக்கு இதை செய்ய சொன்னார், அதனால தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்றான். ஸோ வந்து எதுவாக இருந்தாலும் நீங்க கடவுள்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு திமிரான ஒரு பதிலை சொல்றான். நீங்க விளம்பர நோக்கத்துக்காக இந்த வழக்கை நீங்க போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லும் பொழுதுதான் ஆர்குமெண்ட் பஸ்ட் ஆகுது. அப்பதான் வந்து இவர் வந்து தலைமை நீதிபதியை நோக்கி வந்து நீ வந்து சனாதன சக்தி வந்து சனாதன கோட்பாட்டுக்கு எதிராக நீங்க செயல்படக்கூடியவராக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு காலணி வீசுவதற்கான முயற்சி நடக்குது.
BR Gavai அப்படின்ற வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அவர் மேலே வந்து ராகேஷ் கிஷோர் அப்படின்ற ஒரு வழக்கறிஞர் வந்து காலணியை வந்து வீசியிருக்காரு. இதோட பின்னணி என்ன?
முதல்ல அவர் அந்த காலனியை வந்து ஒரு சீஃப் ஜஸ்டிஸை நோக்கி வீசுவதற்கு முயற்சி செய்வதற்கு அவருக்கு அந்த துணிச்சலை கொடுத்தது எது? ஒரு துணிச்சல் வரணும் இல்லையா? சாதாரண ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போனால் கூட ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்ட கூட நம்ம இப்படி பிஹேவ் பண்ண மாட்டோம். ஆனால் கான்ஸ்டியூஷனல் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டெமோக்ராட்டிக் உடைய 3 பில்லரில் ஜுடிஷியரியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் மேலே வந்து காலணி வீசக்கூடிய அளவுக்கு இவருக்கு துணிச்சலை கொடுத்தது எது அப்படின்னா, கடந்த காலங்களில் வந்து வந்து சில நிகழ்வுகளை நம்ம பார்ப்போமே. பில்கிஸ் பானு வழக்கில் முன்கூட்டியே வந்து குற்றவாளிகளை விடுதலை பண்ணாங்க. அப்போது அந்த வந்து ஒரு அங்கிருந்த ஒரு எம்எல்ஏ சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, because they are Brahmins, அவங்க தவறு பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இப்போ ராமர் கோவில் வழக்கில் வந்து பாபர் மஸ்ஜித் வழக்கில் வந்து கடவுளிடம் கேட்டுக்கிட்டு தான் நான் தீர்ப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் சொல்றாரு. அப்புறமா அந்த சீஃப் ஜஸ்டிஸுடைய வீட்டுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி ஃபெஸ்டிவலுக்கு பிரைம் மினிஸ்டர் போறாரு. ஒரு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதுக்கள் கூட்டம் ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷனை உருவாக்குறான். அந்த கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கிட்டு சனாதன கூறுகள் தான் வந்து இனிமேல் இந்த கான்ஸ்டியூஷனில் இருக்குது, இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லி கிடையாது, உத்தரப்பிரதேஷ் தான் வந்து வாரணாசி தான் இந்தியாவுடைய தலைநகரம்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சனாதன கருத்துக்கள் தான் வந்து இனிமேட்லேருந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷனாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறான். அவன் மேலே வந்து இது அஃபென்ஸ் அகேன்ஸ்ட் கான்ஸ்டியூஷன், அவன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்படி பல நிகழ்வுகளை நம்மளால் வந்து சுட்டி காட்ட முடியும். அப்போது எல்லா இடங்கள்லுமே இந்த பவர் சென்டராக இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லுமே இந்த bjp சார்ந்தவங்க, இந்த சனாதன் ஃபோர்ஸ், rss ideology உடையவன் எல்லாருமே ஊடுருவி இருக்கிறான். நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸாக எடுக்கட்டும், ஜுடிஷியரியாக எடுத்துக்கிட்டோம், லெஜிஸ்லேட்டிவ்ஸில் இருக்கட்டும், எல்லா இடங்கள்லுமே இந்த bjp உடைய rss ideology உடையவன் இருக்கிறதுடைய தைரியம் தான் நம்ம இதை பண்ணாலும் நம்மளை அவங்க காப்பாற்றுவாங்க, நம்மளை வந்து வந்து நம்ம பெருசாக தண்டிக்கப்பட மாட்டோம் அப்படின்ற ஒரு துணிச்சல் அவனுக்கு கொடுத்துருக்குது. அப்போ எந்த அளவுக்கு இந்தியா வந்து ஒரு சனாதன கருத்தியலுக்கு வந்து ஆட்பட்டிருக்கு அப்படின்றது இந்த நிகழ்வு நம்மளுக்கு காட்டுது. இப்போ வந்து மனுஸ்மிருதியில சொல்லியிருக்கக்கூடிய அந்த சட்டப்பிரிவுகளை, அந்த சட்டத்திட்டங்களை தடை செய்கிற ஒரு புத்தகம் தான் கான்ஸ்டிடியூஷன். கான்ஸ்டிடியூஷன் என்ன பண்ணுதுன்னா, மனுஸ்மிருதியில் எதெல்லாம் உரிமைன்னு சொல்லப்பட்டதோ அந்த உரிமைன்னு சொல்லப்பட்டது எல்லாத்தையுமே வந்து இங்கே வந்து அஃபென்ஸ்ன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுது. அப்போ கான்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு சமத்துவத்தை போதிக்கக்கூடிய ஒரு புத்தகம். இன்இக்வாலிட்டியை வந்து எராடிகேட் பண்ணணும்னு சொல்றது தான் கான்ஸ்டிடியூஷனுடைய அல்டிமேட் எய்ம். ஃபெட்டர்னிட்டி, சகோதரத்துவத்தை பேசக்கூடிய வந்து ஒரு புக்காக இருக்குது. அப்போ இந்த புக்கு வந்து மனுஸ்மிருதிக்கு நேர் எதிரான ஒரு கோட்பாடு. அவங்க மனுஸ்மிருதி புத்தகம் மேலே வந்து நம்பிக்கை கொண்டவங்களா இருக்கிறாங்க. அப்போ அந்த br Gavai என்றவர் யாருன்னா புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை உள்வாங்கி அவருடைய ஐடியாலஜிக்கல் லீகல் ஹேர்ஸா இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து நீதிபதியாக இருக்கும் பொழுது அவர் வந்து முதல் முதல்ல வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் பொறுப்பேற்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு எந்த விதமான பொலிட்டிக்கல் போஸ்டிங்க்கு நான் போக மாட்டேன் அப்படின்றாரு. இதற்கு முன்பு இருந்த நீதிபதிகள் எல்லாருமே bjpக்கு வந்து ஃபேவரான தீர்ப்பு கொடுத்தவங்க எல்லாருமே வந்து ராஜ்யசபா எம்பி, கவர்னராக வந்து பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. ஸோ முதல்ல செக்கே இவர் இங்கே தான் வச்சார். அதுக்கு அடுத்தது மகாராஷ்டிராவுக்கு வராரு. புரோட்டோகால் பிரகாரம் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அமைச்சரோ துணை முதலமைச்சர்களோ வந்து முதலமைச்சரோ போயிட்டு அங்கே வந்து அவரை ரிசீவ் பண்ணணும். ஆனால் வந்து மும்பை ஏர்போர்ட்டுக்கு இவங்க யாருமே போகலை. ஸோ இது எல்லாம் எதை சொல்லுதுன்னா, இப்போ சீஃப் ஜஸ்டிஸாக வந்திருக்கக்கூடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையை வந்து உயர்த்தி பிடிக்கக்கூடிய இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை வந்து தூக்கி பிடிக்கிறார். இது இவங்களுக்கு வைத்தறிச்சல் கொடுக்குது. அப்போ இவரை வந்து அவமானப்படுத்தணும், இவரை சிறுமைப்படுத்தணும், பண்ணால் நம்ம பின்னால் இருக்கக்கூடிய இந்த பவர் செக்டர்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் நம்மளை காப்பாற்றணும் நம்பி தான் இந்த செயலில் அவன் ஈடுபட்டிருக்கிறான். ஸோ இப்போ இவனை வந்து தண்டிக்கணும், இவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது நம்ம வந்து கோரிக்கையாக வைக்கிறோம். ஆனால் ரொம்ப அவன் ஃப்ரீ ஹேண்டாக வெளியில் வந்து என்ன ஒரு கருத்தை சொல்கிறான்னா, கடவுள் தான் எனக்கு இதை செய்ய சொன்னார், அதனால தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் கடவுள்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு திமிரான ஒரு பதிலை சொல்கிறான். இப்படி ஒரு பதிலை சொல்ல முடியுமா? அப்போ அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க பின்னால் இல்லாமல் இப்படிப்பட்ட வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்களால சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து இப்போ bjpயுடைய இந்த ஐடியாலஜிக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து வலிமை பெற்றிருக்குது, அவன் எந்த அளவுக்கு அது பவர்ஸை கேப்சர் பண்ணி வச்சிருக்கான்றதை இந்த நிகழ்வு நம்மளுக்கு உணர்த்துது. இது இந்தியா முழுவதும் எல்லா அம்பேத்கர் மூமெண்ட்டுக்கும் வந்து பெரிய லெவலில் வந்து கிளர்ந்தெழ வேண்டிய சூழ்நிலை இது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மாறா இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்காவாசி அம்பேத்கர் மூமெண்ட்டு bjpயோட போயிட்டு கூட்டணியில் இருக்கிறாங்க, bjpயோட வந்து அடியாட்களாக மாறி போயிருக்கிறாங்க. ஸோ அது வந்து தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் அந்த இஷ்யூ ஃபர்ஸ்ட்டு வந்து கையில் எடுத்திருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை யார் வழிநடத்துறான்ற ஒரு கேள்வி நீங்கள் எங்கிட்ட கேட்டீங்கன்னா, தலைவர் எழுச்சி தமிழர் தான் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வழிநடத்துறாருன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை எது வழிநடத்துது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, மக்கள் பிரச்சனை தான் வழிநடத்துது. எந்த இஷ்யூஸ் வந்தாலுமே அந்த இஷ்யூஸை முதல்ல கையில் எடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக vck இருக்கு. இந்தியாவில் தலைமை நீதிபதி br Gavai அவர்கள் வந்து தாக்கப்பட்டது. அவர் ஒரு தலித் நீதிபதியாக இருந்தால் கூட இது வந்து தலித் அண்ட் நான் தலித் இஷ்யூ கிடையாது. இது வந்து issue between democratic force and religioustic force, சனாதன சக்திகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர். அப்படிதான் vck நாங்கள் இதை உடனே இதை கையில் எடுத்து இன்னைக்கே வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அதுக்கான ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். ஸோ இந்த பிரச்சனையை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அம்பேத்கர் மூவ்மெண்ட்டும் கையில் எடுக்கணும். அம்பேத்கர் மூவ்மெண்ட் மட்டும் இல்லை, எல்லா டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸும் இதை கையில் எடுக்கணும். இது பெரிய த்ரெட். ஒரு தலைமை நீதிபதி தாக்கப்படுறாருன்னா நம்மளுக்கு கடைசி வந்து நம்பிக்கைக்குரிய இடமே நீதிமன்றங்கள் தான். அப்போ நீதிமன்றத்துடைய சீஃப் ஜஸ்டிஸே வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறார் அப்படின்னும் பொழுது இதை நம்ம கடந்து போகக்கூடாது. எந்த அளவுக்கு அவங்க வந்து நாளைக்கு வந்து கொலை பண்ணுறதுக்கு கூட முயற்சி பண்ணுவாங்க. அப்போ கூடுமான அளவுக்கு இதை வந்து மக்கள் மத்தியில இந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டு மக்களை அரசியல்படுத்தி அவங்களுக்கு எதிராக வந்து நம்ம இதை வந்து திருப்பக்கூடிய ஒரு வேலையை நம்ம தொடர்ந்து செய்யணும்.
அதே மாதிரி தோழர், இன்னைக்கு வந்து அந்த ராகேஷ்ன்ற வந்து காலனியை வீசுற அளவுக்கு அந்த என்ன மாதிரி கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு, என்ன பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, அதோட பின்புலம் ஏதாவது சொல்ல முடியுமா?
என்னன்னா வந்து மகாராஷ்டிராவில் வந்து ஒரு விஷ்ணு சிலை வந்து கண்டெடுக்கப்படுது. தலை இல்லாத ஒரு வந்து ஒரு ஒரு விஷ்ணு ஸ்டாச்சு வருது. அந்த ஸ்டாச்சுவை வந்து புனரமைக்கணும், அதை வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வழக்கை வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாக கொண்டு வராங்க. அப்போ இதுக்கு தலைமை நீதிபதி என்ன சொல்றாருன்னா, என்றைக்குமே வந்து ஒரு சிலையை வந்து அது தலை இல்லாமையோ கை இல்லாமையோ கால் இல்லாமையோ வந்து அடையாளம் காணப்பட்டு அது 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 அவர் என்ன சொல்றாருன்னா, மொகாலியர் காலகட்டத்தில் மொகாலியர் பீரியட்ல இது நடந்திருக்குதுன்னு சொல்றாரு. அதில் ஒரு ஒரு ரிலீஜியஸ்டிக் ஆயமும் சொல்றாரு. ஸோ அப்போ இது ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் இப்படி ஒரு சிலையை எடுக்கிறாங்க அப்படின்னா முதல்ல அந்த சிலை எந்த வடிவத்தில் கிடைக்குதோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் அவங்களுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. இப்போ நிறைய இடங்கள்ல நீங்கள் புத்தர் ஸ்டாச்சு பார்த்துருப்பீங்க, தலை இல்லாமல் இருக்கும். அப்போ புத்தர் ஸ்டாச்சு வந்து தலை இல்லாமல் இருக்கு, நம்ம புதுசாக ஒரு தலையை செஞ்சு அது மேலே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அது தலை இல்லாமல் கண்டெடுக்கப்பட்டா தலை இல்லாத ஒரு சிலையாக தான் வந்து ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டு அதை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் அதுக்கு பின்னால் இருக்கிற ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இது வந்து ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் அப்ரோச் பண்ணி கேட்க வேண்டிய ஒரு ரெமிடி. நீங்கள் விளம்பர நோக்கத்துக்காக இந்த வழக்கை நீங்கள் போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லும் பொழுது தான் ஆர்குமெண்ட் பஸ்ட் ஆகுது. அப்போ தான் வந்து இவர் வந்து தலைமை நீதிபதியை நோக்கி வந்து நீ வந்து சனாதன சக்தி வந்து சனாதன கோட்பாட்டுக்கு எதிராக நீங்கள் செயல்படக்கூடியவராக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு காலனி வீசுவதற்கான முயற்சி நடக்குது, தடுத்து நிறுத்துறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, சனாதன சக்திக்கு எதிராக ஒரு நீதிபதி செயல்படுறாரு அப்படின்னா அப்போ நீ வந்து அதை எப்படி ரிட்டாலியேட் பண்ணுவ? ட்ரூ ஐடியாலஜியால தான் நீ ரிட்டாலியேட் பண்ணணும். நீ வந்து உன்னுடைய வாதத்தின் மூலியமா தான் நீ ரிட்டாலியேட் பண்ணணும். அதுக்கு வந்து நீ வந்து வயலன்ஸ்ல இருந்து டக்குன்னு செருப்பு கயிடுறன்னா இவர்கள் யாருடைய வாரிசுன்னா அன்னைக்கு கோட்ஸை துப்பாக்கி எடுத்தான்ல அதோடைய சைக்காலஜி தான் இது. அவன் கையில் அன்னைக்கு ஒரு வேளை இப்போ இந்த வழக்கறிஞர்கிட்ட துப்பாக்கி இருந்தாலும் துப்பாக்கி எடுத்திருப்பார், கன் எடுத்திருப்பார். ஸோ அப்படி வந்து இப்போ இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு வன்முறையை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு அரசியல். இது வந்து அதுவும் உச்சநீதிமன்றத்துக்குள்ளவே நடக்குது அப்படின்னும் போது இதை நம்ம வந்து இன்னும் கவனமாக அதை கருத்தில் கொள்ளணும். சனாதனன்றது வந்து யார் யாரெல்லாம் வந்து வந்து அவமானப்படுத்தியிருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாற்றில் பொலிட்டிக்கலாக பெரிய போஸ்டிங்கில் வரக்கூடியவங்க, உதாரணத்துக்கு ஜெகஜீவராம் வந்து இந்தியாவுடைய வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் ஒரு சிலையை வந்து திறந்து வச்சாருன்ற ஒரே காரணத்துக்காக அந்த சிலையை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு இவங்க கங்கையிலேருந்து தண்ணியை கொண்டு வந்து அது சுத்தப்படுத்தினாங்க. அதே போல் வந்து இப்போ நீதிபதி வந்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ஜனாதிபதியே இருந்தால் கூட கோயிலுக்கு வெளியே தான் அவங்க நிற்க வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ராம்நாத் கோவிந்துக்கும் அது நடந்தது. ஏன் அவ்வளோ சொல்றீங்க? இப்போ ராமர் கோவில் திறப்பு விழாவில் கூட மோடி அவர்கள் வந்து ஒரு படி அப்பர் ஹேண்ட் எடுக்கும்போது அங்க இருக்கக்கூடிய வந்து சாதுக்களும் வந்து பிராமணர்களும் என்ன சொன்னாங்க? மோடி அவர்கள் வந்து கருவறைக்கு உள்ள வரக்கூடாது அப்படின்றத ஒரு கருத்தை சொன்னாங்களா இல்லையா? அப்போ இங்க சனாதனன்றது வந்து நீ நீதிபதியா இருந்தாலும் சரி, நீ இப்போ ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, நீ வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, நீங்க எல்லாருமே பிராமணர்களுக்கு கீழே தான் அப்படின்றது தான். பர்த் டிஸ்கிரிமினேஷனை லீகலா சட்டப்பூர்வமா அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றது தான் சனாதன கோட்பாடு. ஸோ அப்போ வந்து இந்த சனாதனத்துக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் கூட வந்து நரேந்திர மோடி கூட வந்து அதுக்கு ஒரு விக்டிம் தான். ஆனால் என்னன்னா இவங்க சனாதனத்துடைய கைக்கூலியா இருக்கிறாங்க, rss உடைய கைக்கூலியா இருக்கிறாங்க. rssன்றது ஒரு பிராமணர் சங்கம் தான். அதுலேயே வந்து சிற்பவழி பிராமணர்கள் மட்டும்தான் அந்த தலைமை பொறுப்புக்கே வர முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு மைக்ரோ லெவல் டிஸ்கிரிமினேஷனுடைய கிரேட் இன்இக்வாலிட்டி இருக்குல்ல, அதுதான் முழுக்க முழுக்க இந்து மதத்துடைய கோட்பாடு. அதை தான் புரட்சியாளர் ambedkar உடைக்கிறார். ஸோ இப்போ இவங்களுக்கு என்னன்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் இவங்க நினைச்ச வந்து இந்து ராஷ்டிர இந்தியாவை வந்து உருவாக்க முடியாது. அதாவது ரிலீஜியஸ்டிக் நேஷனலிசம், மதத்தை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு தேசியவாதம், அதை இவங்களால உருவாக்க முடியாது. அப்போ என்ன பண்ணா கான்ஸ்டிடியூஷனை டைல்யூட் பண்ணணும். கான்ஸ்டிடியூஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வேலையை br Gavai அவர்கள் பார்க்குறாரு. அதை இவங்களுக்கு பிடிக்கல, அதனால இவரை ரிட்டாலியேட் பண்றாங்க.
தோழர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2014 bjp ஆட்சிக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகளை வந்து தலித்துகளை வந்து தலித் மக்களை வந்து பொறுப்பில் உட்கார வைக்கிறாங்க. பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், நீதிபதியாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க கட்சியில் இருக்கிற முக்கியமான பொறுப்பில் இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேபினெட்டில் இதுவாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் அவங்க தான் வந்து பண்ணி தலித்துகளை முன்னிறுத்துகிறோம், நாங்கள் தலித்துகளை எம்பவர்மெண்ட் பண்ணுறோம், அவங்கள வந்து மேலே தூக்கி விடுறோம் நாங்கள் அப்படின்னு வந்து பயங்கரமாக மார்த்தட்டி பேசிக்கிறாங்க.
இது வந்து ஒரு அடையாள அரசியல். தலித்துக்கு நீங்கள் பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் பண்றீங்கன்னா யாரோ ஒருத்தர் நீங்கள் எடுத்து அவர்களுக்கு நீங்கள் அதிகாரத்தை கொடுப்பது மூலிமா அந்த இண்டிவிஜுவல் பர்சன் வேணா வந்து எக்கனாமிக்கலாக பெனிஃபிட் அடையலாமா தாண்டி அது ஒட்டுமொத்த கம்யூனிட்டிக்கே கிடைக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்டாக இருக்காது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடையாளத்துக்கு ஒருத்தர் எடுத்து வந்து அதை வந்து பவரில் கொண்டு போய் வைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு திரௌபதி முர்முக்கு ஜனாதிபதி பொறுப்பு கொடுத்தாங்க. இப்போ அதே திரௌபதி முர்மு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய பழங்குடியின வந்து மக்கள் வந்து மணிப்பூர்ல எப்படி சித்திரவதைப்படுத்தப்பட்டாங்க, ஒரு நிர்வாணப்படுத்தப்பட்டு பெண்களை வந்து கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் எடுத்து நீ வந்து ஜனாதிபதி ஃபர்ஸ்ட் சிட்டிசன்னு சொல்லிட்டு மீதி எல்லாருமே நீ புவர் சிட்டிசனா நீ வந்து நடத்துற அப்படின்னா அப்போ நீ வந்து எப்படி அரசியல் படுத்துறதுக்கு இது அர்த்தமாகும்? இப்படிதான் அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு செலக்டிவிசம், ஒருத்தரை எடுத்து அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ambedkar மூமெண்ட் வந்து bjp உடைய வந்து ஷேடோ bjp பார்ட்டியாகவே மாறி போயிருக்கு. அவங்களுக்கு இவங்க அதிகாரத்தை கொடுக்குறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இவங்க கொண்டு போயிட்டு அந்த மக்கள் எல்லாமே அடமானம் வச்சிருக்கிறாங்க. எங்கள் தலைவர் சமீபத்தில் நார்த் இந்தியா டிராவல் பண்ணியிருந்தார். அப்போது அங்கே இருக்கக்கூடிய அம்பேத்கரிட்டுங்க மூமெண்ட்டாக இயங்கக்கூடியவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு எய்ட்ஸோடு இருக்கிறாங்க. bjpயும் வந்து இந்த rss உடைய அந்த ஐடியாலஜியை எதிர்க்கிறாங்க. ஆனால் என்னன்னா அவங்க ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக இல்லை, அவங்க வெறும் மூமெண்ட்டாக இருக்கிறாங்க. இங்கே அங்கே நார்த் இந்தியாவில் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல bjpயோட கூட்டணி வச்சுட்டு இருக்கிறாங்க, இல்லை மறைமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, பொலிட்டிக்கல் ஸ்பாய்லர்ஸாக இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதை அவங்களால சாத்தியப்படுத்த முடியல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை bjp என்னென்னமோ ப்ரைஸ் டாக் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தாங்க, என்னென்னமோ வந்து ஆசை வார்த்தையில காட்டி நாங்கள் வந்து அதிகாரத்தை கொடுக்குறோம்லாம் வந்து கூப்பிட்டு பார்த்தாங்க. ஆனால் எங்களுடைய தலைவர் ரொம்ப தெளிவாக இருந்துட்டார். bjp கட்சி கூட கூட்டணி இல்லை, bjp எந்த கூட்டணி இருக்குதோ அந்த கூட்டணியிலும் விடுதலை சிறுத்தைகள் இருக்க மாட்டோம். ஒரு படி மேலே போயிட்டு bjpயிலிருந்து எவன் வந்து விசிகாக்கு வந்தாலும் அவனுக்கு நோ அட்மிஷன் அப்படின்றத ஒரு ஸ்டாண்டை வந்து இவர் எடுக்கிறார். போய் பாருங்க, ஒரு கட்சியோட கூட்டணி இல்லை, அந்த கட்சி இருக்கக்கூடிய அலைன்ஸோடும் கூட்டணி இல்லை, அந்த கட்சியிலேருந்து எவன் வந்தாலும் என் கட்சியில அட்மிஷனும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு லீடரை bjp இது வரைக்கும் வந்து அவங்க வந்து rss ஆரம்பிச்சதுலேருந்து இப்படி ஒரு ambedkar அவங்க ஹேண்டில் பண்ணியே இருக்க மாட்டாங்க. அதனாலதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு ஒவ்வாமை. எங்கே பார்த்தாலும் எங்கள் மேலே வந்து அவதூறை பரப்புறதும், எங்கள் மேலே வந்து தேவையில்லாத வந்து ஒரு வீண் வதந்திகளை பரப்பி விடுற வேலையும் தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளவே bjp உடைய பார்ட்டிக்குள்ளே நிறைய வந்து தலித்துகளுக்கு அவங்க முக்கிய பொறுப்புகளை கொடுத்தாங்க. அது காரணம் என்னன்னா, எங்கள் தலைவரை சிறுமப்படுத்தணும், bjp வந்து பொலிட்டிக்கல் தலைவர் thiruma அவர்கள் பொலிட்டிக்கலாக எம்பவர் ஆகிறத வந்து பிடிக்காம தான் இந்த வேலையெல்லாம் அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து இப்போ தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வந்து சாத்தியப்படலை. ஸோ அதனால வந்து வட இந்தியாவில் எல்லா ambedkar மூமெண்ட்டும் அவங்களோட மூமெண்ட்டாக மாறி போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கறது மூலியமா எந்த விதமான தலித் எழுச்சி அங்கே நடக்காது.
டெல்லி சீஃப் மினிஸ்டர் ரேகா குப்தா அப்படின்றவங்க வந்து ஒரு கருத்து ஒன்று வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அதான் வந்து இந்தியா வந்து விடுதலை பெற்றதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பங்கு வந்து செலுத்தினது வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்கள் தான். ஸோ அதனால வந்து பிராமணர்களோட அந்த கட்டமைப்புக்கு ஏற்ற மாதிரி இந்தியா வந்து மாறணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. அதை பற்றின உங்களுக்கு கருத்து?
எக்ஸாக்டாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு பிராமணர்கள் வந்து அதிகமாக வந்து உதவி இருக்கிறாங்க. அப்போது வந்து நம்ம பிராமணர்களுடைய நலனுக்காக வந்து நம்ம பணியாற்றணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, சோஷியல் வெல்ஃபேர் ஸ்டேட்டுன்றதை விட, பப்ளிக் வெல்ஃபேர் ஸ்டேட்டுன்றதை விட பிராமணிக்கல் வெல்ஃபேர் ஸ்டேட்டாக இருக்கணும் அப்படின்னு அவங்க விருப்பப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. இது பக்கா rss கைக்கூலி ஸ்டேட்மெண்ட்டு. அவங்கள வந்து முதலமைச்சராக்கிட்டாங்கன்ற ஒரு காரணத்துக்காக rss உடைய கோர் ஐடியாலஜியை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் பார்க்குறேன். பிராமணர்கள் வந்து அதிகாரத்தில் இன்னைக்கு இல்லையா, அப்படி ஒரு நிலைமை இருக்கா இந்தியாவில்? நீங்கள் பாருங்கள். கவர்னர்ஸ் பிராமணர்கள், வைஸ் சான்சலர்ஸ் அதிக பேர் பிராமணர்கள் தான், ஹைகோர்ட் ஜட்ஜஸ் அதிக பேர் பிராமணர்கள் தான், Indian Institute of Technology IIT அதிக பேர் பிராமணர்கள் தான்,
அங்கே படிக்கிற மாணவர்களே கூட
யூனியன் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ் பிராமணர்கள் தான், supreme court இல் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் கிட்டத்தட்ட 33 ஜட்ஜஸில் வந்து ஒரே ஒரு ஜட்ஜு மட்டும் தான் முஸ்லீம், ஒரே ஒரு ஜட்ஜு மட்டும் தான் கிறிஸ்டின். இது எல்லாருமே வந்து பெரும்பான்மையான ஜட்ஜஸ் வந்து பிராமணர் சமூகத்தை சார்ந்தவங்க தான். இப்போ இதை நான் சொன்னதான், இந்த பொறுப்புகள்லாம் வந்து உச்சபட்சமான அதிகாரமிக்க ஒரு பொறுப்பு. டைரக்டர்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தோம்னாலும் வந்து பிராமணர்களாக தான் இருக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி பொலிட்டிக்கலாக ஜுடிஷியலி எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் இருக்கக்கூடிய உச்சபட்சமான அந்த ஹைரார்கி போஸ்டிங்கை வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருக்கிறது பிராமணர்கள் தான். அவங்களுக்கு ரிசர்வேஷனும் கிடையாது. அப்போது எப்படி இவங்க அந்த அதிகாரத்துக்கு வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ எப்படின்னா, இது ஆல்ரெடி வந்து கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடி மனுஸ்மிருதி இங்கே நடைமுறையில் இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க பிராமணிக்கல் வெல்ஃபேர் ஸ்டேட்டாக தான் அது இருந்தது. பிராமணர்களுக்கு வந்து வந்து தண்டனைன்றதே கிடையாது. அவங்க தவறு செஞ்சாங்கன்னா கூட அவங்கள மன்னிச்சு விடுறது தான் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய தண்டனையாக இருந்தது. அவங்களை தண்டிக்கக்கூடாதுன்னு ப்ரொவிஷன்ஸாக இருந்தது. இதெல்லாம் தான் புரட்சியாளர் ambedkar, தந்தை periyar போன்றவர்கள்லாம் எதிர்த்தாங்க. ஸோ அப்போ இந்த கான்செப்ட் இருக்குல்ல, இது வந்து இவங்க சொல்லியிருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு bjp rss உடைய ஐடியாலஜியை உடையவங்க ஒரு பெரிய கான்ஸ்டியூஷனல் போஸ்டிங்கில் வந்து ஊடுருவி இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியுது. இவங்க வந்து ஒரு ஸ்டேட்டுடைய ஒரு சிஎம்ஆ இருக்கிறதுக்கு தகுதியற்றவங்க. இவங்க எல்லா மக்களுடைய பிரதிநிதியாக இவங்க என்றைக்குமே சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஆட்களை வந்து நம்ம என்னன்னா மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும். அது மூலியமா அவங்கள அரசியல் அதிகாரத்தில் அவங்க தூக்கி எறியணும்.